வணக்கம் நண்பர்களே. வனவிலங்குகள் பார்த்திங்கன்னா நிறைய ஊருக்குள்ளே வந்துட்டுருக்கு. கோவை சுற்று வட்டார பகுதிகளில் சமீபத்தில் யானைகளுடைய நடமாட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு சில இடங்களில் சிறுத்தை புலிகள் வர்றது அப்படிங்கிறதும் இருக்குது. பெரியநாயக்கன்பாளையம் பக்கத்தில் கென்னடி நகர், பழைய புதூர், பாரதி நகர், பொதிகை பார்க், தெக்குப்பாளையம், காந்தி நகர் அப்படின்னு சின்ன சின்ன வில்லேஜ் இருக்குது. இந்த பகுதிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மலையை ஒட்டிய பகுதிகள். யானை வழித்தடங்களாக முன்னே இருந்திருக்கு. இப்போது நிறைய மனைப்பிரிவுகள் போடப்பட்டு குடியிருப்பு பகுதியாக ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 10-20 வருஷமாக வந்து குடியிருப்பு பகுதியாக தான் இருக்குது. இன்றைக்கு வரைக்குமே யானைகள் அந்த தடத்தில் நடந்து போகிறது ஒரு வழக்கமாக இருக்குது. தனக்கு தேவையான உணவை தேடிக்க தான் வனவிலங்குகள் ஊருக்குள்ளே வருது. மலை பிரதேசங்களில் இப்போ கடுமையான பனிப்பொழிவு இருக்கிறதுனாலையும் இப்போது தை மாதம் பார்த்திங்கன்னா நிறைய அறுவடைகளெல்லாம் நடக்கும், நிறைய பயிர்களெல்லாம் விளைஞ்சிருக்கும். அதையெல்லாம் சாப்பிட்றதுக்காகவும் இந்த வனவிலங்குகள் ஊருக்குள்ளே வருது, குறிப்பாக யானைகள். இங்கே பாருங்கள், ஒரு வடநாட்டு இளைஞர்கள் தங்கி இருக்கிற ஒரு ரூம் இது. ரொம்ப நேரமாக தொலைவி அதுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு, ஆனால் கோவப்படாமல் பொறுமையாக தொலைவுது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் நமக்கு. சிலிண்டர் வேறு இருக்குது அது, ஆனால் அது ஒன்றும் பண்ணலை. அதுக்கு தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரில. எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி விட்டுட்டு ரொம்ப நேரமாக தொலைவுது. வாசல் வந்து கொஞ்சம் தலைவாசல்ங்கிறது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் பெரிய யானை போல் பார்த்தாலே தெரியுது. உள்ளே வர்றதுக்கு முடியல. ஆனாலும் வீட்டை எந்த ஒரு சேதமும் பண்ணாமல் தலையை மட்டும் உள்ளே விட்டுக்கிட்டு தன்னோட துதிக்கையால் ரொம்ப நேரமாக தொலைவுது. அதுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்பயும் அந்த யானையோட விடாமுயற்சியை பாருங்கள், எப்படி உணவுப் பொருள் வீட்டில் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப நேரமாக தொலைவிட்டே இருக்குது. இதில் கிளைமேக்ஸில் தான் ஒரு அருமையான விஷயம். அந்த யானை தொலைவுறதை பார்த்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு ஏதாச்சும் ஒன்று அதுக்கு சாப்பிட கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்கள் சின்ன பையில் அரிசி இருந்திருக்கும் போல் அதை எடுத்து தூக்கி போடுறாங்க. எவ்வளோ தைரியமாக இதை வீடியோவும் எடுத்திருக்காங்க உள்ளேயே இருந்துக்கிட்டு. கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க எல்லாருமே. இதற்கான நடவடிக்கைகளை வனத்துறை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் யானைகள் வரதை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலை.